ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நம்ம பகாரியா கானா பிரியாணி எல்லாமே நம்ம பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து plain pulao bhagariya khana வந்து பொன்னி பச்சரிசியில் பண்ணியிருக்கோம். ஏன்னா சில டைம் பகாரியா கானா வந்து பாஸ்மதியில் செய்யும்போது திகட்டலாக இருக்கும். இது ரொம்ப லைட் வெயிட்டாக நம்ம சாப்பிடணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நல்ல ஒரு சூப்பரான சிக்கன் குருமா சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி வச்சுருக்கோம். வாங்க ரெண்டுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் my TV families. இதுக்கு நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு அரை மூடி தேங்காய் நம்ம வந்து ஒரு கப்பில் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா எல்லாமே சேர்த்து நல்லா நம்ம நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். பொன்னி பச்சரிசி வந்து ஒரு 1/2 கிலோ நான் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம சிக்கன் குருமா ரெடி பண்ணுறதுக்காக ப்ரெஷர் குக்கர் வச்சிடலாம். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் நான் போடலை, வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கலர் மாறின பிறகு ஒரு table spoon ginger garlic paste போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம இந்த தண்ணி விட்டு நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதுவும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 2 தக்காளி வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம வேக வைக்கும் போதே நல்லா வந்து நம்மளுக்கு குழஞ்சிரும், அதனால் ரொம்ப வதக்க தேவையில்லை. அதுக்கப்புறமா சிக்கன் குழம்பு மசாலா நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா ஆயிலில் நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஆயிலும் நம்ம கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். இதுக்கப்புறமா கொஞ்சமாக கர்டு ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா சாஃப்டாக வேகிறதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு நான் ஆட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி தோல் சீவி நீட்டு வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒன் பாட் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் அரைச்சதும் ஊற்றிக்கலாம். இதுக்கேற்ற குருமாக்கேற்ற மாதிரி தண்ணி நீங்கள் வச்சுக்குங்க, எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இப்போ நம்ம காரம், உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ வச்சுட்டு சும்மா கார்னிஷ்காக ஒரே ஒரு பச்சை மிளகா நான் போட்டுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிடுறேன். ஒரு 3-4 விசில் நம்ம வர வரைக்கும் வேக விட்டுடலாம். அது வரைக்கும் நம்ம சைட் பை சைடாக பகாரியா கனாவும் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கனமான பாத்திரத்தில் ஆயில் போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு 4 வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 தக்காளி, 4 பச்சை மிளகா சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மைய வதக்கிக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தயிரும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அரிசி வந்து வேகும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம தயிர் ஆட் பண்ணும்போது நம்ம சிக்கன்லேயும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம், பகாரியா கனாலையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கிட்டு ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 2 டம்ளர் தண்ணி போல் நம்ம கணக்கு வச்சுட்டு நம்ம போட்டுக்கலாம். நல்லா இது கலந்து விட்டுக்கிட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இது நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம அரிசி போட்டுக்கலாம். அது வரைக்கும் நம்மளுடைய சிக்கன் குருமாவும் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த டேஸ்ட்டு. நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து அந்த ரெடிமேட் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கோம். சிக்கன் குழம்பு தூள் நல்லா இருந்துச்சு. அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நம்ம ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்துச்சு. நம்ம வந்து ரைஸில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருந்திருக்கும். உருளைக்கிழங்கு சிக்கன் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெந்துட்டு இது நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ரைஸுக்காக தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரைஸை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் வேகட்டும். அரிசி வெந்துட்ட பிறகு இந்த மாதிரி தண்ணி எல்லாமே வந்து நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தம்க்கு போட்டுடலாம். ஒரு 15 மினிட்ஸ் இல்லை 20 மினிட்ஸ் நம்ம வந்து தம்க்கு போட்டுட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் கூட வந்து கீழே ஒட்டாமல் நல்லா சூப்பராக இருக்குது. ரொம்ப தளபுலன்னு எண்ணெய் இல்லாமல் நல்ல ஒரு சிம்பிளான கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கரெக்டான லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.